Dear viewer, please subscribe to my channel. Press the bell icon to get notifications on my videos. Please like, share my videos and comment.
Om Namah Shivaya.
திருவாசகம் திருச்சதகம் ஆனந்தாதீதம் பாடல் ஏழு.
உடைய நாதனே போற்றி. நின் அலால் பற்று மற்று எனக்கு ஆவது ஒன்று இனி உடையனோ பணி போற்றி. உம்பரார்தம் பராபரா போற்றி. யாரினும் கடையன் ஆயினேன் போற்றி. என் பெரும் கருணையாளனே போற்றி. என்னை என் அடியன் ஆக்கினாய் போற்றி. ஆதியும் அந்தம் ஆயினாய் போற்றி. அப்பனே.
பொழிப்புரை. என்னை ஆளுகின்ற தலைவனே வணக்கம். உன்னையன்றி எனக்கு ஆதாரமாகிய பொருள் வேறு ஒன்றை இனி உடையனோ? சொல்வாய் வணக்கம். தேவர் கோமானே வணக்கம். யான் எல்லாரினும் கடையனாகிவிட்டேன் வணக்கம். என் பெருங்கருணையாளனே போற்றி. என்னை உன் தொண்டனாகச் செய்தாய் போற்றி. முதலும் இறுதியுமானவனே எம் தந்தையே உன்னை வணங்குகிறேன்.
Tiruvasakam, Tiruchathakam, Acknowledgement of Joy, Song seven. Meaning, praise to my sire, who owns me. There is no one else on whom I can place my faith. If there is one, please tell me now. Oh, the Lord of Devas, I, the lowest being on earth, worship you. I worship you, who have shown me your immense kindness. Praise to you for making me your devotee. Praise to the one who is the beginning and the end.